வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று நாம் துணிந்தவர் வெற்றி கொள்வர் பாடத்தினுடைய மதிப்பீடு என்னன்னு பார்த்துடலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடையை தெரிவு செய்வோமா? வகுப்பறை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஒரே சொல்லாக இருக்கிறத நம்ம ரெண்டு சொல்லாக பிரித்து எழுதணும். அதுக்கு பாருங்கள், ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஆ வகுப்பு கூட்டல் அறை, இதுதான் வந்து கரெக்டான விடை. இகழ்ச்சி என்ற சொல் உணர்த்தும் பொருள். இதில் பாருங்கள், மகிழ்ச்சி, மதிப்பு, அவமதிப்பு, உயர்வு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து அவமதிப்பு என்பதை இகழ்ச்சிங்கிற பொருள் சொல் வந்து உணர்த்துகிறது. பெரிய என்ற சொல்லின் எதிர்ச்சொல், பெரிய அப்படின்னா சிறிய, அதனுடைய எதிர்ச்சொல் என்ன? சிறிய. வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தோல்வி. இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, சாதனை, மகிழ்ச்சி, நன்மை, தோல்வி. வெற்றிக்கு எதிர்ச்சொல் தோல்வி. சரி, மண்ணை பிளந்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 4 ஆப்ஷனில் இ ஆப்ஷன், மண்ணை கூட்டல் பிளந்து, இதுதான் சரியான விடை. இதெல்லாம் சொல்லிக்கிட்டு எழுதுங்க, புக்கில் எழுதுங்க, நோட்லேயும் பயிற்சி செய்யுங்க. அடுத்து வினாக்களுக்கு விடையளி. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர் அறிவித்த போட்டி என்ன? பாருங்க, ஓர் அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருக்கும் பெட்டியை தூக்கி வருபவரே வெற்றியாளர் என்பதே ஆசிரியர் அறிவித்த போட்டியாகும். சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். மாணவ மாணவிகள் போட்டியில் பங்கேற்காததற்கு காரணம் என்ன? என்ன காரணத்தினால அவங்க பங்கேற்கவில்லை? பாருங்க, பெரிய பெட்டியினை நம்மால் தூக்க இயலாது என்று சிலரும், பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்ற மாணவர்கள் சிரிப்பார்களே என்று சிலரும் நினைத்ததே போட்டியில் பங்கேற்காததற்கான காரணங்கள் ஆகும். மூணாவது வினா, கவியரசியின் வெற்றிக்கு காரணம் என்ன? தன்னால் முடியும் என்று முயற்சி செய்ததே கவியரசியின் வெற்றிக்கு காரணம் ஆகும். சரி, வினா விடை முடிந்தது. அடுத்தது பாடப்பொருளை வரிசைப்படுத்துவோமா? இவ்வளவு இதில் பாருங்கள், 5 நம்ம பாடத்தில் இருந்து முறை மாறி வாக்கியங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம முறைப்படுத்தி எழுதணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் என்ன வரும் அப்படின்ட்டு, ஆசிரியர் ஒரு போட்டியினை அறிவித்தார். இதுதான் ஃபஸ்ட்டு ஒன். செகண்ட் ஒன் வந்து அறையின் நடுவே ஒரு பெட்டி இருந்தது, இது இரண்டாவது.
மூன்றாவது வந்து இவ்வளவு பெரிய பெட்டியினை நம்மால் தூக்க இயலாது என்றனர் சிலர். இது மூன்றாவது. நான்காவது, தம்மால் முடியும் என்று முயன்றதால் கவியரசி வெற்றி பெற்றாள். இது நான்காவது. ஐந்து, ஆசிரியரும் மாணவரும் கவியரசியை பாராட்டினர். இதை வந்து நம்ம முறையாக எடுத்து கரெக்டாக வரிசைப்படுத்தி எழுதணும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், பழத்திற்குள் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்கலாமா? மாம்பழத்தில் வந்து எழுத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு நம்ம வந்து என்ன செய்யணும்? சொற்கள் வந்து உருவாக்கணும். பாருங்கள், அவங்களே ஒன்றா ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க, ஆசிரியர். அடுத்து பாருங்கள், இதில் நிறையா சொற்கள் உருவாக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு அடுத்து ஒரு 9 சொற்கள் மட்டும் உருவாக்கி காட்டியிருக்கிறேன். அதை நான் சொல்கிறேன். இரண்டாவது அதிசயம், மூன்றாவது அரிசி, நான்கு போட்டி, ஐந்து பெயர், ஆறு ஆசி, ஏழு சரி, எட்டு போர், ஒன்பது ஆடி, 10 அடி. இதில் பாருங்கள், திரி, சிரி இதெல்லாமே எழுதலாம். சிறிய இதெல்லாமே எழுதலாம். இன்னும் நிறையா சொற்கள் உருவாக்கலாம். நீங்கள் இதில் இருக்கிறத உங்களால் இன்னும் எவ்வளோ உருவாக்க முடியுமோ அவ்வளோ உருவாக்கி பாருங்கள். அடுத்து பாருங்கள், பொருத்தமான எதிர்ச்சொல் சாவியை கொண்டு பூட்டை திறப்போமா? இந்த பூட்டுக்குள்ளே இருக்கிறது சிலர், அதுக்கு வந்து சாவி வந்து என்ன? பலர். முடியாது அப்படிங்கிற சாவிக்கு முடியும் அப்படிங்கிற சாவி, முடியாதுங்கிற பூட்டுக்கு முடியுங்கிற சாவி. கடினமான எளிதாக, கடினமாக அதுக்கு எளிதாக, பொய் உண்மை, விலகினர் சேர்ந்தனர். இதை வந்து நீங்கள் எடுத்து கரெக்டாக எடுத்து எழுதுங்க. சரிங்களா? சரி, அடுத்து இணைந்து செய்வோம். மாணவர்களுக்கு வேண்டிய குணங்களை கொண்ட மீன்களுக்கு மட்டும் வண்ணமிடுக. நமக்கு நல்ல குணங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு மட்டும் என்ன செய்ய சொல்லியிருக்கிறாங்க? வண்ணமிடணும். நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன், டிக் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து டிக் பண்ணாதீங்க. அதுக்கு வந்து நல்லா கலர் பண்ணுங்கள். சரி, துணிச்சல், மகிழ்ச்சி, சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை இதெல்லாம் நமக்கு தேவையான குணங்கள். தயக்கம் கூடாது, சோம்பல் கூடாது.